வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனேடிய தயாரிப்பு என முத்திரை குத்தி விற்கும் கம்பெனி, அம்பலமான உண்மை. முதல்வர் டக்ஃபோர்ட் கொந்தளிப்பு. சீனா விதித்த எழுபத்தி ஐந்து புள்ளி எட்டு வீத வரியால் கனடா விவசாயிகளுக்கு நெருக்கடி. பிரதமர் மார்க் கார்னி அவசர ஆலோசனை. ஏர் கனடாவின் ஐநூறு விமானங்கள் ரத்து. விமான நிலையங்களில் தவிக்கும் மக்கள். சஸ்கட்சுவன் பெட்ரோல் விலை ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ஐந்து சென்ட்ஸ் வரி. வெளியான அதிர்ச்சி தகவல். சீஸில் கொடிய பாக்டீரியா கண்டுபிடிப்பு. டொரண்டோ மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்யும் கனேடியர்களுக்கான பயண விதிமுறைகள் மற்றும் ஆலோசனைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. புதிய விசா தேவைகள், பொருட்கள் மீதான கூடுதல் வரிகள், எல்லையில் அதிகரித்த சோதனைகள் மற்றும் பாதுகாப்பு எச்சரிக்கைகள் ஆகியவை எல்லை தாண்டிய பயணத்தை மிகவும் சிக்கலானதாக மாற்றியுள்ளன. கனடா மற்றும் அமெரிக்கா இடையேயான பயண விதிமுறைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல முக்கிய மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் கனேடிய பயணிகளுக்கு புதிய சவால்களை உருவாக்கியுள்ளன. கடந்த பிப்ரவரி மாதம் விசா விண்ணப்பங்களுக்கான வழிகாட்டுதல்கள் கடுமையாக்கப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக விண்ணப்பதாரர்கள் நேரில் கலந்து கொள்ள வேண்டிய நேர்காணல்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிதாக விசா ஒருமைப்பாட்டு கட்டணம் விசா இன்டெகிரிட்டி ஃபீ ஒன்றும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மார்ச் மாதம் முதல் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு திரும்ப கொண்டுவரப்படும் குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத கூடுதல் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது கனேடியர்களின் ஷாப்பிங் செலவுகளை கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து எல்லையில் சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு எந்தவித காரணமும் இன்றி மின்னணு சாதனங்களை சோதனையிடுவதற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நீண்ட காலம் அமெரிக்காவில் தங்கும் கனேடியர்கள் முப்பது நாட்களுக்குள் தங்களது பயணத்தை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அரசியல் பதட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் காரணமாக எழுந்துள்ள பாதுகாப்பு கவலைகள், துப்பாக்கி வன்முறை குறித்த தொடர்ச்சியான நினைவூட்டல்கள் மற்றும் எல்லை அதிகாரிகளின் அதிகாரம் ஆகியவை கனேடியர்களிடையே ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்வோரின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளது. இருப்பினும் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்வோர் இந்த விதிமுறைகளை கவனத்தில் கொள்ளாமல் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி வருவதனால் மக்கள் அனைவரும் இந்த விதிமுறைகளை கவனத்தில் கொள்ளுமாறும் இதனை பின்பற்றுமாறும் மீண்டும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயண விதிமுறைகள் குறித்த சமீபத்திய தகவல்களை தெரிந்து கொள்வது, தங்களது விசா நிலையை சரிபார்ப்பது, புதிய கட்டணங்களுக்காக பட்ஜெட்டில் கூடுதல் நிதி ஒதுக்குவது, தங்கள் மின்னணு சாதனங்களை பாதுகாப்பாக மற்றும் நீண்டகால பயணமாக இருந்தால் தங்களை பதிவு செய்து கொள்வது ஆகியவை இதில் அடங்கும் என்றும் அவர்கள் மீண்டும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடா அரசு தற்காலிக வெளிநாட்டு ஊழியர் திட்டத்தில் கொண்டு வந்துள்ள புதிய கட்டுப்பாடுகள் காரணமாக ஒன்டாரியோவின் ரிசோர்ட் துறை பெரும் ஊழியர் பற்றாக்குறையை எதிர்கொண்டுள்ளது. இந்த மாற்றங்கள் கனடாவின் சுற்றுலாத்துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா அரசு தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் பல புதிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி பெரும்பாலான துறைகளில், குறிப்பாக விருந்தோம்பல் துறையில் தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களின் எண்ணிக்கை மொத்த ஊழியர் எண்ணிக்கையில் பத்து வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. குறைந்த ஊதியம் பெறும் தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்களுக்கான ஒப்பந்த காலம் இரண்டு ஆண்டுகளில் இருந்து ஒரு ஆண்டாக குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறு வீதம் அல்லது அதற்கும் அதிகமான வேலையின்மை விகிதமுள்ள பகுதிகளில் குறைந்த ஊதியத்தில் வெளிநாட்டு ஊழியர்களை பணியமர்த்துவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. கனேடியர்களின் வேலைவாய்ப்புகளுக்கு முன்னுரிமை அளித்தல், தொழிலாளர் சுரண்டலை தடுத்தல் மற்றும் வீட்டு வசதி மற்றும் சேவைகளின் மீதான அழுத்தத்தை குறைத்தல் ஆகியவையே இந்த மாற்றங்களின் முக்கிய நோக்கம் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவில் இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ரிசார்ட் துறையானது இந்த புதிய கட்டுப்பாடுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வீட்டு பராமரிப்பு மற்றும் உணவு சேவை போன்ற அத்தியாவசிய பணிகளுக்கு ஆட்களை தேடுவதில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளது. Blue Mountain and Totem Resorts போன்ற பெரிய ரிசார்ட்கள் ஊழியர் பற்றாக்குறையால் தங்கள் செயல்பாடுகளை குறைக்கும் அல்லது மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த ஊழியர் பற்றாக்குறையால் ஒன்டாரியோவின் சுற்றுலா வருவாயில் ஒன்று முதல் இரண்டு பில்லியன் டாலர் வரை இழப்பு ஏற்படக்கூடும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சிக்கலை சமாளிக்க சுற்றுலாத்துறைக்கு விதிவிலக்கு அளித்தல், கனேடியர்களுக்கு பயிற்சி அளிக்க ஊக்கத்தொகை வழங்குதல், தற்காலிக வெளிநாட்டு ஊழியர்கள் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான வழிகளை எளிதாக்குதல் மற்றும் தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்தல் போன்ற பல தீர்வுகள் முன்மொழியப்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து படித்த மற்றும் திறமையான நிபுணர்கள் அதிக எண்ணிக்கையில் வெளியேறி வருவது ஒரு முக்கிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளது. சிறந்த பொருளாதார வாய்ப்புகள், வாழ்க்கை முறை மற்றும் பிற காரணங்களுக்காக இவர்கள் வெளிநாடுகள் செல்கின்றனர். கனடாவின் மூளைசாலைகள் வெளியேற்ற நெருக்கடிக்கு பிரதான பத்து வாய்ப்புகள் காரணமாக சொல்லப்படுகின்றது. அதிக சம்பளம் மற்றும் சிறந்த தொழில் முன்னேற்ற வாய்ப்புகள் கனேடியர்களை தற்போது அமெரிக்கா, சிங்கப்பூர் மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகள் ஈர்க்கின்றன. இதன் காரணமாக திறமையானவர்கள் கனடாவை விட்டு வெளியேறுகிறார்கள். அது மட்டுமல்லாது டொரண்டோ மற்றும் வான்கூவர் போன்ற முக்கிய நகரங்களில் வாழ்க்கை செலவு, குறிப்பாக வீட்டு விலைகள் விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துள்ளன. இது மலிவான வாழ்க்கை முறையை தேடி மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல ஒரு முக்கிய காரணமாகும். கனடாவுக்கு குடிபெயர்ந்த பல படித்த நிபுணர்கள் தங்கள் வெளிநாட்டு தகுதிகளுக்கு அங்கீகாரம் பெறுவதில் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இதனால் தகுதிக்கேற்ற வேலை கிடைக்காமல் தங்கள் சான்றிதழ்களை எளிதாக அங்கீகரிக்கும் நாடுகளுக்கு செல்ல அவர்கள் விரும்புகின்றார்கள். அடுத்ததாக கனடாவின் அதிக நபர் வருமான வரி விகிதங்கள், குறிப்பாக அதிக வருமானம் ஈட்டுபவர்களுக்கு ஒரு சுமையாக உள்ளது. அமெரிக்கா அல்லது துபாய் போன்ற குறைந்த வரி விதிக்கும் நாடுகள் அவர்களுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக தெரிகின்றது. பலவீனமான பொருளாதார கண்ணோட்டம் மற்றும் வெளிநாடுகளில் சிறந்த வாழ்க்கை தரம், திறமைகளுக்கான உலகளாவிய போட்டி, கல்வியின் தரம் மற்றும் ஆராய்ச்சிக்கான நிதி குறைதல், அரசியல் மற்றும் சமூக சூழல், அரசியல் சூழல் மீதான அதிருப்தி, அதிகப்படியான கட்டுப்பாடுகள் மற்றும் பாகுபாடு போன்ற சமூக பிரச்சினைகளால் சில படித்த கனேடியர்கள் நாட்டை விட்டு வெளியேற முக்கிய காரணமாக அமைகின்றது. அது மட்டுமல்லாது இறுதியாக உலகளாவிய அனுபவத்துக்கான ஆர்வம், மற்ற நாடுகள் திறமையானவர்களை ஈர்க்க கடுமையாக போட்டியிடுவதும் கனடாவுக்கு தற்போது பெரும் சவாலாக மாறி வருகின்றது. கனடாவின் கனோலா இறக்குமதிகள் மீது சீனா எழுபத்தி ஐந்து புள்ளி எட்டு வீதம் என்ற மிக அதிக வரியை விதித்துள்ளது. இது இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக பதற்றங்களை மேலும் அதிகரித்துள்ளது. இந்த நடவடிக்கையால் கனடாவின் விவசாயத்துறை, குறிப்பாக மேற்கு கனடாவில் உள்ள விவசாயிகள் பெரும் நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளனர். சீனாவின் இந்த திடீர் வரி விதிப்புக்கு காரணம் கனடா சீனாவில் தயாரிக்கப்பட்ட மின்சார வாகனங்கள் மீது நூறு வீத வரி விதித்ததே ஆகும். இதற்கு பதிலடியாக சீனா கனடாவின் முக்கிய விவசாய பொருளான கனோலா மீது இந்த வரியை விதித்துள்ளது. கனடாவின் மொத்த கனோலா ஏற்றுமதியில் சுமார் நாற்பது வீதம் சீனாவுக்கே செல்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வரி விதிப்பு குறித்து கனடா பிரதமர் மார்க் கார்னி கூறுகையில், கனடா ஒருபோதும் கனோலாவை நியாயமற்ற முறையில் சந்தைப்படுத்தவில்லை. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண சீன அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆதரவு அளிக்க ஒரு உதவி தொகுப்பு உருவாக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். இந்த வர்த்தக பிரச்சினையால் கனடாவின் பொருளாதாரம் பாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கனோலா அந்த நாட்டின் விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய வருமான ஆதாரமாக உள்ளது. கனடா மற்றும் சீனா இடையேயான இந்த வர்த்தக போர் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த விவகாரம் குறித்து கனடா பிரதமர் மார்க் கார்னி சஸ்கட்சுவன் மாகாண முதல்வர் ஸ்கொட்மோவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் துப்பாக்கி வன்முறையை குறைக்கும் நோக்கில் தாராளவாத அரசாங்கம் அறிமுகப்படுத்திய துப்பாக்கிகளை திரும்பப் பெறும் திட்டம் தாமதமடைவது குறித்து துப்பாக்கி கட்டுப்பாட்டு ஆர்வலர்கள் தங்கள் கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். பிரதமர் மார்க் கார்னியின் அரசாங்கம் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் தாமதம் காட்டக்கூடும் என்றும் அவர்கள் அஞ்சுகின்றார்கள். பாலிசி சோவியட் என்ற முக்கிய துப்பாக்கி கட்டுப்பாட்டு குழு பிரதமர் மார்க் கார்னிக்கு எழுதிய கடிதத்தில் துப்பாக்கிகள் தொடர்பான தேர்தல் வாக்குறுதிகளை விரிவாக நிறைவேற்றுமாறு வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக தடை செய்யப்பட்ட தாக்குதல் பாணி துப்பாக்கிகளை திரும்ப பெறும் திட்டத்தை குறித்த நேரத்தில் செயல்படுத்துவது அவசியம் என்று அவர்கள் கூறியுள்ளனர். முந்தைய அரசாங்கத்தின் கீழ் பல வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருப்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். மே இரண்டாயிரத்தி இருபதில் தடை செய்யப்பட்ட ராணுவ பாணி துப்பாக்கிகளை மக்களிடமிருந்து திரும்பப் பெறுவதாக தாராளவாத அரசு வாக்குறுதியளித்தது. ஆனால் பல ஆண்டுகளாக இந்த திட்டம் தாமதமடைந்து வருகிறது. ஆகவே பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த அரசை வலியுறுத்துகின்றனர். மறுபுறம் துப்பாக்கி உரிமையாளர்கள் திரும்பப் பெறும் திட்டத்தில் தாமதம் மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாததால் தாங்கள் கவலை அடைவதாக கூறுகின்றனர். மேலும் தாங்கள் திரும்ப கொடுக்கும் துப்பாக்கிகளுக்கு நியாயமான விலை கிடைக்குமா என்றும் அவர்கள் கவலைப்படுகின்றார்கள். அதேவேளை பழமைவாத கட்சி இந்த திட்டம் சட்டத்தை மதிக்கும் உரிமையாளர்களை குறிவைப்பதாக கூறி கடுமையாக எதிர்க்கின்றது. திட்டத்தின் செயல்திறன் மற்றும் அதிக செலவு குறித்தும் விவாதங்கள் தொடர்வதால் கனடாவின் துப்பாக்கி கட்டுப்பாட்டு கொள்கையின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் பிரபலமான கம்பல் சூப் நிறுவனத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் சூப் வகைகளை கனேடிய தயாரிப்பு போல தோற்றமளிக்கும் முத்திரைகளுடன் விற்பனை செய்து நுகர்வோரை ஏமாற்றுவதாக அவர் சாடியுள்ளார். மேலும் மக்கள் முட்டாள்கள் என நினைக்கின்றீர்களா? அந்த லேபிளை கிழித்தெறிந்து உண்மையான ஒன்டாரியோ தயாரிப்புகளை வாங்குமாறு மக்களை ஊக்குவிப்பேன் என்று ஆவேசமாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்துள்ள ஹம்பிள்ஸ் நிறுவனம் சர்ச்சைக்குரிய டிசைன்ட் இன் கனடா என்ற முத்திரையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நீக்கி வருவதாகவும் பல தயாரிப்புகளில் கனடிய விவசாயிகளின் பொருட்களை பயன்படுத்துவதாகவும் விளக்கம் அளித்துள்ளது. இந்த விவகாரத்தின் தொடர்ச்சியாக வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் பொருட்களில் அவை தயாரிக்கப்பட்ட நாட்டின் கொடியை இடம்பெறச் செய்யும் புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தவும் முதல்வர் டக் ஃபோர்ட் திட்டமிட்டுள்ளார். இது நுகர்வோர் சரியான தகவலுடன் பொருட்களை வாங்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏர் கனடா நிறுவனம் வெள்ளிக்கிழமைக்குள் சுமார் ஐநூறு விமானங்களை ரத்து செய்ய திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையால் சுமார் ஒரு லட்சம் பயணிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சனிக்கிழமை காலை முதல் அனைத்து விமான சேவைகளும் நிறுத்தப்படும் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமான பணிப்பெண்கள் சனிக்கிழமை முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவிருப்பதை அடுத்து இந்த விமான ரத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான விமானங்களை இயக்கும் தனது சிக்கலான வலையமைப்பை பாதுகாப்பான மற்றும் ஒழுங்கான முறையில் நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை ஏர் கனடா சுட்டிக்காட்டியுள்ளது. கோடைக்கால பயண நெரிசல் மிகுந்த நேரத்தில் இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுவதால் ஆயிரக்கணக்கான பயணிகளின் திட்டங்கள் பாதிக்கப்படும். ஏர் கனடாவின் கூட்டாளியான யுனைடெட் ஏர்லைன்ஸ் தனது வாடிக்கையாளர்களுக்கு பயண தள்ளுபடியை அறிவித்துள்ளது. வேலை நிறுத்தத்துக்கு பிறகு ஏர் கனடாவின் சேவைகள் மீண்டும் தொடங்க ஒரு வாரம் வரை ஆகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சஸ்கட்டுவன் மாகாணத்தில் சாரதிகள் ஒவ்வொரு லிட்டர் பெட்ரோலுக்கும் முப்பத்தி ஒரு சென்ட்ஸ்களை கூட்டாட்சி மற்றும் மாகாண வரிகளாக செலுத்துகின்றனர் என்று கனேடிய வரி செலுத்துவோர் கூட்டமைப்பின் அறிக்கையொன்று வெளிப்படுத்தியுள்ளது. இது எரிபொருள் நிரப்பும் நிலையங்களில் செலுத்தப்படும் மொத்த விலையில் சுமார் இருபத்தி நான்கு சதவீதமாகும். இந்த அறிக்கையின்படி மாகாணத்தில் ஒரு குடும்ப மினிவேனை எரிபொருளால் நிரப்புவதற்கு சுமார் இருபத்தி மூன்று டாலர் வரி செலவாகின்றது. இந்த முப்பத்தி ஒரு சென்ட்ஸ் வரியானது பத்து சென்ட்ஸ் கூட்டாட்சி எரிபொருள் வரி, ஆறு புள்ளி மூன்று சென்ட்ஸ் ஜிஎஸ்டி மற்றும் பதினைஞ்சு சென்ட்ஸ் மாகாண எரிபொருள் வரி என பிரிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாரதிகள் தங்களுடைய ரிசிப்ட்ஸ்களில் குறிப்பிடப்படாத ஏழு வெவ்வேறு வரிகள் வரை செலுத்த நேரிடலாம் என்றும் அந்த அறிக்கை குறிப்பிடுகின்றது. இவற்றில் மாகாண கலால் வரி, கார்பன் வரி, போக்குவரத்து வரி, மாகாண விற்பனை வரி, கூட்டாட்சி கலால் வரி, கூட்டாட்சி விற்பனை வரி மற்றும் வரிக்கு வரி ஆகியவை அடங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மாகாண அரசாங்கத்தின்படி எரிபொருள் வரியிலிருந்து கிடைக்கும் அனைத்து வருமானமும் மாகாண நெடுஞ்சாலை அமைப்பை பராமரிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சி டி எஃப் முன்மொழிந்தபடி வரியை குறைத்தால் ஆண்டுக்கு சுமார் நூற்றி இருபத்தி ஓரு மில்லியன் வருவாய் இழப்பு ஏற்படும் என்று அவர்கள் மதிப்பிடுகின்றனர். இது நெடுஞ்சாலை உள்கட்டமைப்பை பராமரிக்கும் திறனை நேரடியாக பாதிக்கும். இருப்பினும் சி டி எஃப் பிரேரி இயக்குநர் முதல்வர் ஸ்கொட்மோ மற்ற மாகாணங்களின் உதாரணங்களை பின்பற்றி குடியிருப்பாளர்களுக்கு வாழ்க்கையை மிகவும் மலிவுபடுத்த எரிபொருள் வரியை குறைக்க வேண்டும் என்று வாதிடுகின்றார். இந்த எரிபொருள் வரி குறைப்பு வரி செலுத்துவோருக்கு ஆண்டுக்கு சுமார் நூற்றி இருபது டாலர் மில்லியனை சேமிக்கும் என்றும் இது அரசாங்கம் சமாளிக்கக்கூடிய ஒரு தொகை என்றும் அவர்கள் கூறுகின்றனர். மெலனோமா எனப்படும் தோல் புற்றுநோயை தடுப்பதற்கு மக்கள் தங்களுடைய தோலில் ஏற்படும் அசாதாரண மாற்றங்களை குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று மருத்துவர் ரிச்சர்ட் லாங்லி அறிவுறுத்தியுள்ளார். சூரியனின் புற ஊதா கதிர்களின் தாக்கம் அதிகமாக இருக்கும் காலை பத்து மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரையிலான உச்ச நேரங்களில் மக்கள் நீண்ட நேரம் வெயிலில் இருப்பதை தவிர்க்க வேண்டும் என்று அவர் பரிந்துரைக்கின்றார். அத்துடன் வெயிலில் செல்லும் போது சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் அவர் வலியுறுத்தினார். தோல் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிவது மிகவும் முக்கியம். ஏனெனில் அவ்வாறு செய்வதன் மூலம் அதை முழுமையாக குணப்படுத்த முடியும் என்று டாக்டர் லாங்கி குறிப்பிடுகின்றார். சுய பரிசோதனை மற்றும் விழிப்புணர்வு ஆகியவை நோய் தடுப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆண்களுக்கு பொதுவாக முதுகிலும் பெண்களுக்கு முதுகு மற்றும் கால்களிலும் மெலனோமா அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே மக்கள் தங்கள் தோலை தவறாமல் பரிசோதித்து ஏதேனும் புதிய அல்லது அசாதாரணமான மாற்றங்கள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெறுவது அவசியம் என்றும் சொல்லப்படுகிறது.
கனடாவில் விற்பனை செய்யப்படும் சீஸ் வகைகள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒன்டாரியோவில் விற்கப்பட்ட கேமம்பர்ட் சீஸ் பொருட்கள் லிஸ்டீரியா என்ற பாக்டீரியா தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த சீஸ் வகைகள் திரும்ப பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய உணவு முகவர் நிறுவனம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. திரும்ப பெறப்படும் சீஸ் வகை மான்பர் என்ற பண்டக்குறியை கொண்ட ஹெமம்பர்ட் சீஸ் வகையாகும். இது டொரண்டோவில் ரிப்ளி அவென்யூவில் அமைந்துள்ள சீஸ் ஃபுட்டி கடையில் விற்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சீஸ் இருநூற்றி ஐம்பது கிராம் பாக்கெட்டில் விற்கப்பட்டதுடன் ஆகஸ்ட் மற்றும் ஜூலை மாதங்களை காலாவதி திகதியாக கொண்டவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரிதொரு நாட்டிலும் இந்த வகை சீஸ் மீளப்பெறுதல் அறிவிப்பு விடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்டாரியோவிலிருந்து இந்த பொருள் தளங்களில் இருந்து அகற்றப்படுவதாக கனேடிய உணவு முகவர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதுவரை கனடாவில் இந்த சீஸ் பயன்படுத்தியதால் நோய் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை என்பதும் குறிப்பிடப்படுகின்றது. மீளப்பெறப்பட்ட பொருளை உபயோகித்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கருதினால் உடனடியாக மருத்துவரை நாடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சட்பரியில் உள்ள ரொட்டி தயாரிப்பு நிறுவனம் ஒன்று விற்பனை குறைந்து வருவதால் ஐம்பது பேரை வேலையிலிருந்து நீக்கியுள்ளது. வடக்கு ஒன்டாரியோவில் உள்ள சட்பரி நகரில் இயங்கி வரும் ஒண்டர் பிராண்ட்ஸ் ரொட்டி தயாரிப்பு நிறுவனம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த நிறுவனம் தனது ஸ்லைஸ் பிரெட் உற்பத்தியை நிறுத்திக் கொள்வதாகவும் இதன் காரணமாக ஐம்பது முழுநேர மற்றும் பகுதி நேர ஊழியர்கள் வேலை இழப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விற்பனை குறைவு மற்றும் ஸ்லைஸ் பிரெட்கான தேவை குறைந்துள்ளதே இந்த முடிவுக்கு காரணம் என நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. இருந்தபோதிலும் இந்த நிறுவனத்தின் பன் மற்றும் ரோல் தயாரிப்பு பிரிவு தொடர்ந்தும் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலை இழப்பு ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு மட்டுமன்றி ஒட்டுமொத்த வடக்கு ஒன்டாரியோ சமூகத்துக்கும் ஒரு இழப்பாகும் என தொழிற்சங்க பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். புதன்கிழமை இரவு கிளியர்வியூ டவுன்ஷிப்பில் ஏற்பட்ட ஒரு பெரிய தீ விபத்தில் ஏழு குடியிருப்பாளர்கள் மற்றும் அவர்களது செல்ல பிராணிகள் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த தீ விபத்து புதன்கிழமை நள்ளிரவுக்கு சற்று முன்பு ஹன்றி சாலையில் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் சிக்ஸில் ஏற்பட்டது. சம்பவ இடத்துக்கு டவுன்ஷிப்பில் உள்ள அனைத்து தீயணைப்பு நிலையங்களிலிருந்தும் வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். வியாழக்கிழமையும் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்தில் பணியில் இருந்துள்ளனர். இந்த தீ விபத்தில் வீடு முற்றாக எரிந்து சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் சேத மதிப்பீடு இன்னும் கிடைக்கவில்லை. ஒன்டாரியோ தீயணைப்பு மார்ஷல் அலுவலகம் தீ விபத்துக்கான காரணத்தை விசாரித்து வருகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து இதேபோன்ற செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.